நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். விருந்தோம்பல். இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. விளக்கம்: இல்லறத்தை போற்றி வாழ்வது விருந்தினரை வரவேற்று அவருக்கு வேண்டிய உதவிகளை செய்வதற்காகவே.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். பல்கலைக்கழகத்தில் உள்ளூர் மாணவர்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத இட ஒதுக்கீடு மத்திய அரசுதான் முடிவு செய்ய வேண்டும் என துணைவேந்தர் பேட்டி. சிறையில் உள்ள கொலை வழக்கு குற்றவாளி மீது குண்டாஸ், மாவட்ட ஆட்சியர் உத்தரவுப்படி போலீசார் நடவடிக்கை. வரதராஜ பெருமாள் ஆலய திருத்தேரோட்டம், ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று வடம் பிடித்தனர். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் ஆறு புதிய படிப்புகள் வரும் கல்வியாண்டில் துவங்கப்பட்டுள்ளதாகவும் அனைத்து படிப்புகளிலும் உள்ளூர் மாணவர்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வழங்குவது தொடர்பாக மத்திய அரசுதான் முடிவு செய்ய வேண்டும் என பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பிரகாஷ் பாபு தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பிரகாஷ் பாபு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர், புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகம் முதன்முறையாக நாக் ஏ பிளஸ் சான்றிதழை பெற்றுள்ளதாகவும் நடப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டில் ஆறு புதிய படிப்புகளை அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது.
அதன்படி முதுகலை காட்சிக்கலை, எம்எஸ்சி அளவுசார் நிதி, பிடெக் சுற்றுச்சூழல் பொறியியல், பிஎஸ்சி உளவியல், பிஎஸ்சி நிலைத்தன்மை மற்றும் காலநிலை மாற்றம், பிஎஸ்சி உயர் தகவலியல் உள்ளிட்ட படிப்புகள் புதியதாக கொண்டுவரப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், நடப்பு கல்வியாண்டில் மாஹே, ஏனம், லட்சத்தீவுகளில் சமுதாய கல்லூரிகள் துவங்க உள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் புதுச்சேரி மாணவர்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு அனைத்து படிப்புகளுக்கும் ஒதுக்குவது தொடர்பாக மத்திய அரசுதான் முடிவு செய்ய வேண்டும் என தெரிவித்த அவர், பல்கலைக்கழகத்தில் காலி பணியிடங்களை நிரப்பவும் நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் நூறு பேராசிரியர் பணியிடங்களை நிரப்ப ஓரிரு மாதங்களில் அறிவிப்பு வெளியாகும் என்றார். தரவரிசை பட்டியலில் இக்கல்வியாண்டில் முன்னேற்றம் அடைய உரிய நடவடிக்கை எடுத்துள்ளோம். அதேபோல மூன்று ஆண்டுகளாக நடக்காத பட்டமளிப்பு விழா வரும் நவம்பர் அல்லது டிசம்பரில் நடத்த நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் மாணவர்களுக்கான பஸ் இயக்கவும் திட்டமிட்டு பணிகள் அதற்காக நடந்து வருவதாகவும் தெரிவித்தார். புதுச்சேரியிலிருந்து காரைக்கால் வரை மாணவர்கள் மேற்கொள்ளும் கடல் சாகச பயணத்தை முதலமைச்சர் ரங்கசாமி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். டெல்லியில் நடைபெறவுள்ள சுதந்திர தின விழா அணிவகுப்பை ஒட்டி தேசிய மாணவர் படை மாணவர்களுக்கு நடத்தப்படும் போட்டிகளில் ஒன்றாக புதுச்சேரியில் இருந்து காரைக்கால் சென்று மீண்டும் புதுச்சேரி திரும்பும் சாகர் சங்கிரம் பாய்மர படகு கடல் சாகச பயண தொடக்க விழா தேங்காய்த்திட்டு மீன்பிடி துறைமுகத்தில் நடைபெற்றது. கடலூர் தேசிய மாணவர் கப்பற்படை பிரிவு மற்றும் புதுச்சேரி தேசிய மாணவர் கப்பற்படை பிரிவு இணைந்து நடத்தும் இந்த பாய்மரகு படகு கடல் சாகச பயணத்தினை முதலமைச்சர் ரங்கசாமி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மற்றும் தமிழகத்தை சேர்ந்த பல்வேறு பள்ளி மற்றும் கல்லூரிகளில் இருந்து தேசிய மாணவர் படை கப்பற்படை பிரிவை சேர்ந்த இருபத்தி ஐந்து மாணவியர் உட்பட அறுபது மாணவ மாணவியர் இந்த கடல் சாகச பயணத்தை மேற்கொண்டுள்ளனர். இந்த பயணத்தில் மூன்று கடற்படை அதிகாரிகளும் இரண்டு தேசிய மாணவர் படை இணை அலுவலர்களும் பங்கேற்றுள்ளனர். இப்பயணத்தில் மூன்று பாய்மர படகுகளில் மாணவர்கள் பயணிக்கின்றனர். இந்த கடல் சாகச பயண குழுவினர் முன்னூற்றி இரண்டு கிலோமீட்டர் தூரத்தை பத்து நாட்களுக்குள் கடக்க உள்ளனர். தேங்காய்த்திட்டு மீன்பிடி துறைமுகத்திலிருந்து புறப்பட்ட இக்குழுவினர் கடலூர், பரங்கிப்பேட்டை, பூம்புகார் வழியாக காரைக்காலை அடைகின்றனர். அங்கிருந்து புறப்பட்டு அதே வழியாக வரும் இருபதாம் தேதி அன்று புதுச்சேரிக்கு திரும்புகின்றனர். புதுச்சேரியில் கடந்த பிப்ரவரி மாதம் மூன்று வாலிபர்கள் கொலை செய்யப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட பிரபல ரவுடி நீதிமன்றத்தில் பிணை விண்ணப்பித்திருந்த நிலையில் அவரை மாவட்ட ஆட்சியர் உத்தரவின்படி போலீசார் குண்டாஸ் சட்டத்தில் கைது செய்துள்ளனர். கடந்த பதினான்காம் தேதி அன்று காலை புதுச்சேரி ரெயின்போ நகர் ஏழாவது குறுக்கு தெருவில் உள்ள பாழடைந்த வீடு ஒன்றில் முன் விரோதம் காரணமாக பிரபல ரவுடி தெஸ்தானின் மகன் ரசி, அவரது நண்பர்கள் தேவா, ஆதி என மூன்று பேர் வெட்டி கொலை செய்யப்பட்டனர். இது தொடர்பாக பெரிய கடை போலீசார் வழக்கு பதிவு செய்து பிரபல ரவுடிகளான சங்கர், சத்யா சகோதரர்கள் உட்பட பதினோரு பேரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இதனிடையே கைது செய்யப்பட்டவர்கள் அனைவரும் கடந்த நான்கு மாதங்களாக சிறையில் உள்ள நிலையில் பிரபல ரவுடி சத்யா உட்பட அனைவரும் சிறையில் இருந்து பிணையில் வர நீதிமன்றத்தில் விண்ணப்பித்திருந்தனர். இந்த நிலையில் ஆறு கொலை உட்பட இருபது வழக்குகள் உள்ள ரவுடி சத்யாவை பிணையில் வெளியே விட்டால் பொது அமைதி, சட்டம் மற்றும் ஒழுங்கு பாதிக்கப்படும் என பெரியகடை போலீசார் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கனுக்கு பரிந்துரை செய்திருந்த நிலையில் அவர் ரவுடி சத்யாவை ஒரு வருட காலத்திற்கு குண்டாஸ் சட்டத்தில் சிறையில் அடைக்க உத்தரவிட்டார். மேலும் இந்த குண்டாஸ் ஆணையை சிறையில் உள்ள சத்யாவிற்கு போலீசார் வழங்கினர். புதுச்சேரி காந்தி வீதியில் அமைந்துள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ பெருந்தேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயத்தின் முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரம்மோற்சவ விழாவை ஒட்டி கோவிந்தா கோவிந்தா கோஷத்துடன் திருத்தேரோட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி காந்தி வீதியில் அமைந்துள்ளது புகழ்பெற்ற ஸ்ரீ பெருந்தேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயம். இந்த ஆலயத்தின் முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தினம்தோறும் பெருமாளுக்கு காலை திருமஞ்சனம் நடைபெற்று இரவு அம்ச வாகனம், சேஷ வாகனம், தங்க கருட சேவை, சிம்ம வாகனம் உள்ளிட்ட பல்வேறு வாகன சேவைகள் நடைபெற்றது. பிரம்மோற்சவ விழாவில் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ பெருந்தேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருத்தேரில் வைக்கப்பட்டு கோவிந்தா கோவிந்தா கோஷத்துடன் பக்தர்கள் திருத்தேரினை வடம் பிடித்து இழுத்தனர். முக்கிய வீதிகள் வழியாக திருத்தேரானது மீண்டும் கோவிலை வந்தடைந்தது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு திருத்தேரினை வடம் பிடித்து இழுத்து பெருமானை வழிபட்டு சென்றனர். மத்திய அரசின் ஒத்துழைப்போடுதான் அனைத்து திட்டங்களும் செயல்படுத்தி வருகிறோம். மத்திய அரசின் ஒத்துழைப்பு நிச்சயம் தேவை என்றும் பட்டியலின மக்களுக்கு கல்வீடு கட்டும் திட்டம் ஏழு லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என அரசு ஆதிதிராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் நடைபெற்ற விழாவில் முதலமைச்சர் பேசியுள்ளார். புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் பாரத பிரதமரின் வீடு கட்டும் திட்டம் டூ பாயிண்ட் ஓ மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா கம்பன் கலையரங்கத்தில் நடைபெற்றது. துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் திட்டத்தை தொடங்கி வைத்து பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி பேசும்பொழுது, புதுச்சேரி மாநிலத்தில் பட்டியலினம் மற்றும் பழங்குடியின மக்களுக்கு பதினாறு சதவீதம் ஆதி திராவிடர் நலத்துறை மூலம் முழுமையான நிதியை பெற்று நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது.
பதினாறு சதவீதம் சிறப்பு கூறு நிதி ஒதுக்கப்பட்டு அந்த நிதி முழுவதுமாக செலவிடப்படுகிறது. புதுச்சேரியின் வளர்ச்சியில் உங்களின் பங்கு அதிகம் உள்ளது. பட்டியலின மக்களுக்கு கல்வீடு கட்டும் திட்டம் ஏழு லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும். பிரதமர் கல்வீடு கட்டும் திட்டத்துடன் இணைந்து இந்த நிதி உதவி வழங்கப்படுகிறது என்றும், ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி படிப்பு வரை தனியார் பள்ளிகளில் படிக்கும் பட்டியலின மாணவர்களுக்கு அந்த பள்ளிகள் கேட்கும் கட்டணத்தை அரசு முழுவதுமாக செலுத்தும். மருத்துவம் போன்று பத்து சதவீதம் இடஒதுக்கீடு அனைத்து படிப்புகளிலும் கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என்றார். மேலும் பிரதமர் கூறியது போன்று பெஸ்ட் புதுச்சேரிக்கான அத்தனையும் செய்து கொண்டிருக்கின்றோம். கடந்த ஐந்து ஆண்டுகளில் என்ன நடந்தது? ஏதேனும் ஒரு வாய்க்கால் கட்டிடம் கட்ட முடிந்ததா? இந்த ஊரில்தான் நானும் சுற்றி வந்தேன். எனக்கு எங்கும் கட்டியது போல் தெரியவில்லை. மத்திய அரசின் நிதி உதவியுடன் அனைத்து திட்டங்களையும் செயல்படுத்தி வருகிறோம். மாநிலம் வளர்ச்சி பெற்று வருகிறது. புதுச்சேரியின் ஒட்டுமொத்த வளர்ச்சிதான் அரசின் எண்ணம். இவரால் எப்படி திட்டங்களை செயல்படுத்த முடிகிறது என்று மத்திய அரசின் ஒத்துழைப்போடுதான் அனைத்து திட்டங்களும் செயல்படுத்தி வருகிறோம். மத்திய அரசின் ஒத்துழைப்பு நிச்சயம் தேவை. இவ்வாறு அவர் தெரிவித்தார். Puducherry Muthialpet new five star sports club சார்பில் நடைபெற்ற பெத்தாங்கு போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் பிரபாகரன் பரிசுகளை வழங்கி கௌரவித்தார். புதுச்சேரி மாநிலம் முத்தியால்பேட்டை தொகுதி new five star sports club நடத்திய மாநில அளவிலான பெத்தாங்கு விளையாட்டுப் போட்டியில் முத்தியால்பேட்டை நியூ மாடர்ன் வித்யாலயா பள்ளி மைதானத்தில் நடைபெற்றது. போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிக்கும் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் சமூக சேவகர் பிரபாகரன் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் நியூ மாடர்ன் வித்யா மந்திர் பள்ளி முதல்வர் கஸ்தூரி மற்றும் புதுச்சேரி மாநில இளைஞரணி துணை அமைப்பாளர் உத்தமன் மற்றும் new five star sports club captain Nagaraj மோகன் மற்றும் நியூ ஃபைவ் ஸ்டார் கிளப் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
ஓகேண்ணா, அந்த கப்பை தூக்கி கொடுங்கண்ணா. தூக்குங்க தூக்குங்க தலைவா, மறிக்காத, லைட்டாக மறிக்காத தலைவா. ஓகேண்ணா ஓகேண்ணா.
வாழத்தலா கூட கொடுங்க. பின்னாடி ஆளு இருக்கிற பின்னாடி இருக்கிறவங்க
நவுறு சொல்லுண்ணா. அண்ணா கொஞ்சம் லைட்டா நவுறு, மூஞ்ச மாறிச்சிக்க. நான் ஒரு மூஞ்ச.
தெரியல பாருண்ணா. அப்படி வேணா சொல்லலாம். ஒண்ணுமே தெரியல.
புதுச்சேரி புதிய பேருந்து நிலையம் அருகே இயங்கி வரும் மதர் குளோரி நீட் அகாடமியின் பதினைந்தாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு ஐம்பது சதவீத சலுகையுடன் ஒரு வருட நீட் பயிற்சி வகுப்பு துவங்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி புதிய பேருந்து நிலையம் அருகே அமைந்துள்ள மதர் குளோரி நீட் அகாடமியின் பதினைந்தாம் ஆண்டின் துவக்க விழாவை முன்னிட்டு ஒரு வருட நீட் பயிற்சி வகுப்புகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி முழுவதும் நீட் தேர்வு பயிற்சி மூலம் பல்வேறு மாணவர்களை மருத்துவர்களாக வெற்றியடைய செய்த மிகவும் புகழ்பெற்ற மதர் குளோரி நீட் அகாடமி தனது பதினைந்தாம் ஆண்டு துவக்க விழாவில் வெற்றிகரமாக அடியெடுத்து வைத்துள்ளது. அதன்படி பெற்றோர்கள் தங்களின் பிள்ளைகளின் மருத்துவ கனவை நிஜமாக்கிட தலை சிறந்த ஆசிரியர்களை கொண்டு நீட் பயிற்சி அளிக்கும் இந்த நிறுவனம் பதினைந்தாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு இந்த வருடத்திற்கான நீட் தேர்வு பயிற்சிக்கு ஐம்பது சதவீத கட்டண சலுகையுடன் சேர்க்கையை துவங்கியுள்ளது. இந்த வருடத்திற்கான நீட் தேர்வு பயிற்சி துவக்க விழாவில் மாணவர்களுக்கு மதர் குளோரி கோச்சிங் சென்டர் தாளாளர் அந்துவான் பிரபு மாணவர்களுக்கு நீட் பயிற்சிக்கான விழிப்புணர்வை வழங்கினார். மேலும் இந்த ஆண்டு நீட் தேர்வை எவ்வாறு எதிர்கொள்வது, அதிக மதிப்பெண் பெற்று வெற்றி பெற எது போன்ற யுக்திகளை கையாள்வது என்பது குறித்து ஆலோசனைகளை வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மதர் குளோரி இயக்குனர் ராபர்ட் கிளைவ் மற்றும் ஆசிரியர்கள் செய்திருந்தனர். லாஸ்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட குறிஞ்சி நகர் பகுதியில் தார் சாலை அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். லாஸ்பேட்டை தொகுதியில் தொடர்ந்து பொதுமக்களின் அடிப்படை பிரச்சினைகள் ஒவ்வொன்றாக அரசிடம் கோரிக்கை வைத்து நிறைவேற்றி வருகிறார் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன். அந்த வகையில் லாஸ்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட குறிஞ்சி நகர் முதல் இரண்டாம் மெயின் ரோடுக்கு இடைப்பட்ட ஏழாவது மற்றும் எட்டாவது குறுக்கு தெரு ஆகிய பகுதிகளில் தார் சாலை மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் பத்தொன்பது லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் செலவில் அமைக்கப்பட உள்ளது. இந்த நிலையில் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் இதனை பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள் உட்பட அரசு அதிகாரிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். லோன் தருவதாக கூறி மோசடியாக இன்சூரன்ஸ் போட வைத்தால் அந்த இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் ஏஜென்ட்டுகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என சைபர் கிரைம் போலீசார் எச்சரித்துள்ளனர். வில்லியனூரை சேர்ந்தவர் செந்தில்குமார். இவரை தனியார் நிதி நிறுவனத்தில் இருந்து தொடர்பு கொண்ட நபர் குறைந்த வட்டியில் பதிமூன்று லட்சம் ரூபாய் வரை கடன் தருவதாக தெரிவித்துள்ளார். இதையடுத்து கடன் பெற விண்ணப்பித்த பொழுது பதிமூன்று லட்ச கடன் வழங்க இன்சூரன்ஸ் போட வேண்டும் என கூறியுள்ளனர். இதையடுத்து செந்தில்குமாரும் தனியார் இன்சூரன்ஸ் நிறுவனத்தில் முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் போட்டு அதற்கான ஆவணங்களை மர்ம நபர்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் அனுப்பினார். அதன் பின் கடன் தருவதாக கூறிய தனியார் நிதி நிறுவனத்தை தொடர்பு கொள்ள முடியவில்லை. இதுகுறித்து செந்தில்குமார் அளித்த புகாரின் பேரில் புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர்.
சைபர் கிரைம் இன்ஸ்பெக்டர் தியாகராஜன் கூறுகையில், சமீப காலமாக தனியார் இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் பொதுமக்களிடம் நேரடியாக இன்சூரன்ஸ் பிடிக்க முடியாததால் தங்களது ஏஜென்ட்டுகள் மூலம் குறைந்த வட்டிக்கு லோன் தருவதாக கூறுகின்றனர். பின் கடன் பெற இன்சூரன்ஸ் கட்ட வேண்டுமென தெரிவித்து இன்சூரன்ஸ் போட வைத்து அதற்கான பணம் கட்டிய பிறகு அவர்கள் கூறிய லோன் தொகையை தராமல் ஏமாற்றிவிட்டு தலைமறைவாகி விடுகின்றனர். இதுபோன்று புதுச்சேரி சைபர் கிரைம் நிலையத்திற்கு இதுவரையில் இருபதற்கும் மேற்பட்ட புகார்கள் வந்துள்ளன. இதுபோன்று லோன் தருவதாக கூறி மோசடியாக இன்சூரன்ஸ் போட வைப்பது சட்டப்படி குற்றமாகும். ஆகையால் இதுபோன்று ஏமாற்றும் இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் அந்த ஏஜென்ட்டுகள் மீதும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்துள்ளனர். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். பல்கலைக்கழகத்தில் உள்ளூர் மாணவர்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத இட ஒதுக்கீடு மத்திய அரசுதான் முடிவு செய்ய வேண்டும் என துணைவேந்தர் பேட்டி. சிறையில் உள்ள கொலை வழக்கு குற்றவாளி மீது குண்டாஸ், மாவட்ட ஆட்சியர் உத்தரவுப்படி போலீசார் நடவடிக்கை. வரதராஜ பெருமாள் ஆலய திருத்தேரோட்டம், ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று வடம் பிடித்தனர். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.